வணக்கம், வாங்க இன்னைக்கு மார்க்கெட்ல என்னென்ன நடந்ததுன்னு ஒரு குவிக் லுக் பார்க்கலாம். நிஃப்டி, சென்செக்ஸ் மாதிரி மெயின் இண்டெக்ஸ் எல்லாம் மேலோட்டமா பார்க்க ஃபிளாட்டா இருந்தாலும் உள்ளுக்குள்ள செம ஆக்ஷன் நடந்திருக்கு. சரி வாங்க, அதுக்குள்ள டைவ் பண்ணி பார்க்கலாம். முதல்ல இன்னைக்கு மார்க்கெட்டோட பிக் ஸ்டோரிக்கு போயிடலாம். தங்கமும் வெள்ளியும் ஒன்னோட ஒன்னு போட்டி போட்டுட்டு புது ஹைக்கு போயிட்டே இருக்கு. ஏன் இந்த ராக்கெட் வேகம்? வாங்க பார்க்கலாம். ஆமாங்க, நீங்க பாக்குறது ஒரு கிராம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தோட புது ரெக்கார்ட் ஹை பிரைஸ், கிட்டத்தட்ட பதினாலாயிரம் ரூபாய். ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. இது மட்டும் இல்ல, சில்வரும் செவன்டி டாலர் நோக்கி ஒரே ஓட்டமா ஓடிட்டு இருக்கு. சோ மார்க்கெட்ல இத பத்தி தான் ஒரே பேச்சா இருக்கு. இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அமெரிக்காவை சேர்ந்த எட் யாடனின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒரு போல்டு ப்ரெடிக்ஷன் கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு கிராம் தங்கம் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் போகும்னு. அவரோட இந்த லாங் டேர்ம் ஃபோர்காஸ்ட் இப்போ இருக்கிற இந்த எக்ஸைட்மெண்ட்டை இன்னும் டபுள் ஆக்கிடுச்சு. இதனால நிறைய பேர் ஒருவேளை இதுதான் கோல்டு வாங்க கரெக்டான டைமோன்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, ஒரு பக்கம் மெட்டல்ஸ் எப்படி ஜொலிச்சிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்ம இந்தியன் கம்பெனிஸ் சும்மாவே இல்ல, பல மெகா டீல்ஸ க்ளோஸ் பண்ணிருக்காங்க. அதுல என்ன ஒரு ட்ரெண்ட் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு யார் யார் பெரிய வின்னர்ஸ்னு பாத்தீங்கன்னா, விக்ரான் என்ஜினியரிங் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு ஒரு சோலார் பிளான்ட் ப்ராஜெக்ட் எடுத்திருக்காங்க. ஐஆர்பி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மூணாயிரத்தி எண்பத்தி ஏழு கோடிக்கு ஒரு N H A I highway project. J D cables அவங்களும் ஒரு இருநூத்தி நாற்பத்தி நாலு கோடிக்கு ஹைவே ப்ராஜெக்ட் எடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம கோல் இந்தியா அவங்களோட ஒரு துணை நிறுவனத்தோட ஐபிஓவுக்கு அப்ரூவ் பண்ணிருக்காங்க. கேல் ஒரு புது ஃபர்டிலைசர் ப்ராஜெக்ட்க்கு எம்ஓயூ சைன் பண்ணிருக்காங்க. அப்புறம் எல்என்டி இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு பெட்ரோகெமிக்கல் பிளான்ட்க்கு ஒரு மேஜர் ஆர்டர் எடுத்திருக்காங்க. சோ ஓவராலா பாத்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எனர்ஜி செக்டர்ல ஒரு நல்ல மொமெண்டம் தெரியுது. அடுத்து குளோபல் நியூஸ் நம்மள எப்படி எஃபெக்ட் பண்ணுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு ரெண்டு முக்கியமான இன்டர்நேஷனல் டெவலப்மெண்ட்ஸ் இருக்கு. முதல்ல யூஎஸ் H one B visa ரூல்ஸ்ல வந்திருக்கிற மாற்றம். முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, விசா அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு லாட்ரி சிஸ்டம் வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ அந்த லாட்ரி சிஸ்டத்தை எடுத்துட்டாங்க. இதனால என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரு பெரிய அன்சர்டனிட்டி கிரியேட் ஆயிருக்கு. நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் கேன்சல் ஆகுதுன்னு ரிப்போர்ட்ஸ் வருது. இது நம்ம இந்தியன் ஐடி கம்பெனிஸ்க்கும் அங்க வேலை பார்க்குற ப்ரொஃபஷனல்ஸ்க்கும் ஒரு பெரிய கவலையா மாறி இருக்கு.
ஆனா இதுக்கு நேரா மாறா ஒரு பாசிட்டிவான நியூஸும் இருக்கு. இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் நடுவுல ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் ஆகியிருக்கு. இதனால என்ன ஆகும்னா, ரெண்டு நாட்டுக்கும் இடையான வர்த்தகம் டபுள் ஆகும்னு எதிர்பார்க்கறாங்க. குறிப்பா நம்ம டெக்ஸ்டைல்ஸ், ஃபுட்வேர், லெதர் குட்ஸ் மாதிரி இண்டஸ்ட்ரீஸோட எக்ஸ்போர்ட்ஸ்க்கு இது ஒரு செம பூஸ்டா இருக்கும்.
சரி, இப்ப நம்ம கடைசி செக்ஷனுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு ரொம்பவும் கவனத்துல இருந்த ஸ்டாக்ஸ், சில கான்ட்ரவர்சிஸ், சில முக்கியமான மூவ்ஸ்னால செய்தியில வந்த பங்குகளை பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சோழமண்டலம் கான்ட்ரவர்சி. கோப்ரா போஸ்ட்னு ஒரு மீடியா இவங்க மேல சில சீரியஸான குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. அதாவது சப்சிடியரிஸ் மூலமா ப்ரொமோட்டர்ஸ்க்கு ஃபண்ட்ஸ் போனதாகவும் கணக்குல வராத பெரிய கேஷ் டெபாசிட்ஸ் இருக்கிறதாகவும் சொன்னாங்க.
ஆனா இதுக்கு சோழமண்டலம் ஒரு ஸ்ட்ராங்கான ரிப்ளை கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் மெலிஷியஸ் அண்ட் பேஸ்லெஸ், அதாவது இதுல எந்த உண்மையும் இல்ல, உள்நோக்கத்தோட சொல்லப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா டிரான்சாக்ஷனும் முழுசா ஆடிட் பண்ணி டிக்ளேர் பண்ணதுதான்னு தெளிவா சொல்லிட்டாங்க. இந்த நியூஸ் வந்தப்போ ஸ்டாக் ஃபைவ் பர்சன்ட் விழுந்துச்சு. ஆனா கம்பெனி இந்த விளக்கத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு சிக்ஸ் பர்சன்ட்க்கு மேல ஏறி இன்வெஸ்டர்ஸ் கிட்ட நம்பிக்கைய திரும்பவும் கொண்டு வந்திருக்கு. மத்த சில மார்க்கெட் மூவ்ஸ் பத்தியும் பாத்தரலாம். ஓயோ அவங்களோட பேரண்ட் கம்பெனி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஐபிஓக்கு அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. அடுத்து போரோசில் ரினியூவபிள்ஸ் அவங்களோட ஜெர்மன் யூனிட் திவாலானத அறிவிச்சிருக்காங்க. அதானி குரூப் அவங்களுக்கு கீழே இருக்கிற சிமெண்ட் கம்பெனிஸ், அதாவது ஏசிசி, அம்புஜா, ஓரியன்ட் எல்லாத்தையும் ஒன்னா மர்ஜ் பண்றாங்க. இது ஒரு பாசிட்டிவான மூவ். கடைசியா கேஎச் இன்டர்நேஷனல் அவங்க ஐபிஓ இஷ்யூ பிரைஸை விட கம்மியா லிஸ்ட் ஆனது ஒரு நெகட்டிவ் நியூஸ். சோ இன்னைக்கான டேக்அவே என்னன்னா, மார்க்கெட் இண்டெக்ஸ் பார்க்க ஃபிளாட்டா இருந்த மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையான ஸ்டோரி டீடைல்ஸ்ல தான் இருக்கு. ஒரு பக்கம் தங்கம் வெள்ளி விலை ராக்கெட் வேகத்துல ஏறுது, இன்னொரு பக்கம் இன்ஃப்ரா கம்பெனிஸ் பெரிய பெரிய டீல்ஸ வின் பண்றாங்க. அதே சமயம் குளோபல் நிகழ்வுகள் நமக்கு ரிஸ்கையும் கொடுக்குது, ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்குது. இவ்ளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது உங்க ஃபோக்கஸ் எங்க இருக்கு? தங்கத்தோட அந்த மினுமினுப்புலையா, இல்ல பெரிய ஆர்டர்ஸ் ஜெயிச்ச இன்ஃப்ரா கம்பெனிஸ் மேலயா, இல்ல இந்த குளோபல் நியூஸ எப்படி ஒரு வாய்ப்பா மாத்திக்கலாம்னு யோசிக்கிறீங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க ஸ்ட்ராட்டஜி என்ன? யோசிங்க. நாம அடுத்த அப்டேட்ல சந்திப்போம்.